வாழ்க வளமுடன். இன்றைய நாள் பத்தொம்போது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, குரோதி வருடம் சித்திரை மாதம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. ராகு காலம் பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை, குளிகை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை, யமகண்டம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் ஆறு இரண்டு, கரணம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. திதி இன்று இரவு பத்து இருபத்தி எட்டு வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் ஒன்று பதினெட்டு வரை மகம், பின்பு பூரம். யோகம் இன்று காலை ஆறு ஒன்று வரை அமிர்த யோகம், பின்பு பிற்பகல் ஒன்று பதினெட்டு வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டமம் மூலம் பூராடம். மேஷராசி நேயர்களே, அலைச்சல்கள் அதிகமாகும். எதிலும் சிக்கனத்துடன் செயல்படுவீர்கள். நெருக்கடிகள் நீங்கும். வியாபாரத்தில் வளமான நிலை ஏற்படும். மற்ற ஊழியர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். வீட்டில் மகிழ்ச்சியான நிலை உண்டாகும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். புதுவிதமான அனுபவங்களின் மீது ஆர்வம் ஏற்படும். புகழும் கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். அஸ்வினி நிதானம் தேவை. பரணி அலைச்சல்கள் கூடும். கிருத்திகை ஆர்வம் உண்டாகும். ரிஷபராசி நேயர்களே, தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. எதிர்பார்த்த பணிகள் நடைபெறும். சொந்த பந்தங்களின் வருகையால் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். பொருளாதாரம் தொடர்பான விஷயங்களில் முன்னேற்றம் உண்டாகும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். தன்னம்பிக்கை உண்டாகும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கிருத்திகை தடைகள் நீங்கும். ரோஹிணி முன்னேற்றமான நாள். மிருகசிரீஷம் தன்னம்பிக்கை ஏற்படும். மிதுன ராசி நேயர்களே, மனதில் நிம்மதியான நிலை ஏற்படும். நெடுநாட்களாக இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். பணியில் உள்ளவர்களுக்கு லாபங்கள் ஏற்படும். எதிராக நின்றவர்கள் விலகிச் செல்வார்கள். அலைச்சல்களினால் நன்மையான நிலை ஏற்படும். ஆசைகள் நிறைவேறும். வியாபாரத்தில் பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். சுபிட்சங்கள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். மிருகசிரீஷம் நிம்மதியான நாள். திருவாதிரை நன்மைகள் ஏற்படும். புனர்பூசம் நட்புகள் கிடைக்கும். கடகராசி நேயர்களே, பேச்சுக்களில் லாபங்கள் கிடைக்கும். பண பரிவர்த்தனைகளில் ஈடுபடும் போது யோசித்து செயல்படவும். உடன் இருப்பவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். தேகநலனில் முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் இடமாற்றம் கிடைக்கும். வியாபாரத்தில் செலவுகள் ஏற்படும். கௌரவங்கள் மேலோங்கும். நன்மைகள் அதிகளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். புனர்பூசம் யோசித்து செயல்படவும். பூசம் முன்னேற்றமான நாள். ஆயில்யம் நிம்மதி கிடைக்கும்.
சிம்மராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். திறமைகள் அதிகமாவதற்கான சூழ்நிலைகள் ஏற்படும். மற்ற ஊழியர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. பேச்சுக்களில் லாபங்கள் கிடைக்கும். வாழ்க்கை பற்றிய நெருக்கம் உண்டாகும். பணியில் நிதானம் தேவை. கடன் சுமை குறைய பெறுவீர்கள். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். தடுமாற்றம் நீங்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மகம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். பூரம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். உத்திரம் தடுமாற்றம் நீங்கும். கன்னிராசி நேயர்களே, பொருளாதாரத்தில் மாற்றங்கள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். சுப செலவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் வருமானம் உண்டாகும். அலுவலகத்தில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். தேகநலனில் முன்னேற்றங்கள் ஏற்படும். அலைச்சல்கள் அதிகமாவதற்கான சூழ்நிலை ஏற்படும். செலவுகள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். உத்திரம் வளமான நாள். அஸ்தம் ஆர்வம் உண்டாகும். சித்திரை பேச்சுக்களை குறைக்கவும். துலாம் ராசி நேயர்களே, சுபகாரிய முயற்சிகளில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். உடன் இருப்பவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. கடன் சுமை குறைய பெறுவீர்கள். திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். மாற்றமான நிலை உருவாகும். நிம்மதியான நிலை ஏற்படும். வியாபாரத்தில் ஒத்துழைப்பான நிலையும் வருமானமும் கூடும். கோபங்களை குறைத்து பொறுமையுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். சித்திரை மனக்கசப்புகள் நீங்கும். சுவாதி ஆதாயங்கள் கிடைக்கும். விசாகம் வருமானம் உண்டாகும். விருச்சிக ராசி நேயர்களே, பொருள் வரவுகளுக்கேற்ப செலவுகள் அதிகமாகும். ஆடம்பர பொருட்களின் மீது ஆர்வம் ஏற்படும். சொந்த பந்தங்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். மேலதிகாரிகளின் ஆதரவுகள் அதிகமாகும். வயதானவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். மனதில் நிம்மதியான நிலை ஏற்படும். பெருமைகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். விசாகம் ஆர்வம் ஏற்படும். அனுஷம் ஒத்துழைப்பான நாள். கேட்டை நிம்மதி கிடைக்கும். தனுசு ராசி நேயர்களே, வேகமாக செயல்படுவீர்கள். எதிலும் ஆர்வமான நிலை உருவாகும். வீட்டில் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. செலவுகளினால் நெருக்கடிகள் உண்டாகும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். குழந்தைகளின் மீது அக்கறை செலுத்துவது நல்லது. பொருளாதாரம் தொடர்பான சிக்கல்கள் தீரும். வெற்றிகள் உருவாகும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மூலம் ஆர்வமான நாள். பூராடம் நெருக்கடிகள் நீங்கும். உத்ராடம் கௌரவங்கள் மேலோங்கும். மகர ராசி நேயர்களை, வீட்டில் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். எதிலும் நிம்மதியற்ற நிலை உண்டாகும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கப்பெறுவதில் சில தடைகள் வந்து நீங்கும். பெரிய மனிதர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். எதிலும் நிதானமாக செயல்படுவீர்கள். வேகமாக செயல்பட்டு முன்னேற்றங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். போட்டி பொறாமைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம்.
உத்ராடம் நிம்மதியான நாள். திருவோணம் ஆசைகள் பூர்த்தியாகும். அவிட்டம் யோசித்து செயல்படவும். கும்பராசி நேயர்களே, வியாபாரத்தில் இருந்து வந்த தேக்கநிலை நீங்கும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். எதிலும் அனுகூலமான நிலை ஏற்படும். வாழ்க்கை துணையின் மூலம் மகிழ்ச்சிகள் உண்டாகும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பண பரிவர்த்தனைகளில் முன்னேற்றங்கள் ஏற்படும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். மற்ற ஊழியர்களின் ஆதரவுகள் அதிகமாகும். தன்னம்பிக்கை கூடும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். அவிட்டம் தேக்கநிலை நீங்கும். சதயம் முன்னேற்றம் உண்டாகும். பூரட்டாதி ஒத்துழைப்பான நாள். மீன ராசி நேயர்களே, வியாபாரத்தில் கௌரவங்கள் கூடும். வீட்டில் ஒத்துழைப்பான நிலை ஏற்படும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். சொந்த பந்தங்களின் மூலம் அனுகூலங்கள் ஏற்படும். தேகநலன் சீராகும். எதிலும் ஆர்வத்துடன் செயல்படுவீர்கள். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். நன்மையான நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். பூரட்டாதி கௌரவங்கள் கூடும். உத்திரட்டாதி நிம்மதி ஏற்படும். ரேவதி உதவிகள் கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.